அன்புக்கினிய korakkar channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த புதிய ஆண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை அள்ளித்தரப்போகிறது என்று விரிவாக பார்ப்போம். பொதுவாக மீன ராசிக்காரர்களுக்கு குரு தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும், ராசிக்கு அதிபதியாக அவர் இருப்பதும், தொழிலுக்கு அதிபதியாக இருப்பதும் இந்த புத்தாண்டு பிறக்கின்ற காலம் அவர்களுக்கு ஒரு சிறப்பான காலமாக இருக்கிறது. அதாவது மீன ராசிக்கு உம் பத்தாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் புத்தாண்டு பிறக்கும்போது நின்று குரு பார்வை செய்வது, அதாவது தனாதிபதி செவ்வாய், பாக்கியாதிபதி செவ்வாய் பத்தில் நின்று குரு தனஸ்தானத்திலிருந்து பார்ப்பதனால் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அளவுக்கு இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் தொழிலதிபர்களுக்கும் எந்த ஒரு சொந்த தொழில் புரிபவர்களுக்கும் இந்த புத்தாண்டு வந்து ஒரு சிறப்பான ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. இருந்தாலும் மீனராசிக்கு ராகு ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதனால் அப்பப்பொழுது குழப்பங்கள், செய்கிற செயல்களில் ஒரு ஒரு வேலையை ரெண்டு தடவை செய்கிறது, இதெல்லாம் வந்து அடிக்கடி நிகழும். அது அப்போ வந்து இப்போ இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதை வந்து திருப்பி மறுபடியும் மாற்றி செய்கிறது, ரீடேக்குன்னு சொல்லுவாங்க, அதை மறுபடியும் மறுபடியும் இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த ராகு ஏற்படுத்துவார். ஆனால் கூட வீடு கொடுத்த குரு தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால சமாளிச்சிருவீங்க. பட் அந்த சிரமங்கள் வ வந் வந்துட்டுருக்கிறது இந்த புத்தாண்டு காலகட்டத்தில் ராகு வந்து ஜென்மத்தில் இருக்கிறதுனால. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கேது ஏழில் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா இப்போ கணவன் மனைவி அவங்களுக்குள்ள பிணக்குகள், பிரச்சனைகள் இதெல்லாம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ரெண்டாம் இடத்து அதிபதி தனாதிபதி பத்தில் உட்கார்ந்து குரு பார்க்கும்போது தொழிலுக்காக முதலீடு கொஞ்சம் போட்டு, ஏதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒரு உணவு ரீதியான தொழில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முதலீடு போட்டு அதை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த புத்தாண்டு காலகட்டம்தான். இதில் என்னென்னா மே ஒன்று வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு சாதகமாக இருக்கார். மே ஒன்றுக்கு அப்புறம் மூணில் போயிடுறாரு. சரி, இவர் மூணில் போனால் நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசியை பொறுத்தளவுக்கு குரு கேந்திராதிபதி, ஒரு ஒரு ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி. அப்போ கேந்திராதிபதி அப்படிங்கிற அந்த அந்த கிரகம் அந்த கேந்திராதிபதி தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பு மூணில் போகிறதுனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டாக இருக்குது. ரெண்டாவது மூணில் போகிறது மட்டும் இல்லாமல் அவர் ஏழில் இருக்கிற கேதுவையும் பார்க்கறதுனால உங்களுடைய வியாபார தொடர்புகள், உங்களுடைய வாடிக்கையாளர்கள், உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனைகள் இதெல்லாமே அந்த மூணில் போன பிறகு சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு மீனராசிக்கு அதிபதி தான்னா கூட பத்துக்கும் இந்த கேந்திரத்துக்கும் உள்ளதுனால சுபர்களுக்கு எப்பவுமே கேந்திர தோஷம் அதிகம். அப்போ அந்த கேந்திர தோஷம் வந்து மூணில் மறையும் போது அது நீங்கி உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் உங்கள் உடல் ரீதியாகவும் உங்கள் சுக ரீதியாகவும் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த ராகு நின்ன வீட்டுக்கு அதிபதி மூணில் மறையிறதுனால ராகுவுடைய அந்த டார்ச்சர்ஸ் கொஞ்சம் குறையும். அதாவது இந்த மறதி, அங்கங்கே தொலைச்சிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த நாலு மாதம் இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து அது மறையிறதுக்கு அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு குரு மறையிறது ஒரு காரணமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த மே ஒன்றுக்கு அப்புறம் குரு வந்து எங்கே பார்க்குறான்? கரெக்டாக பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்குறான். மூணுலேருந்து ஒன்பதை பார்ப்பான். அப்போ பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது தகப்பனார் தகப்பனாருடைய உடல்நலம், வயசானவங்களாக இருந்தால் அவங்கள அவங்க சீராகிறது, அப்புறம் வந்து கோயில் குளங்களுக்கு போகிறது, பா புண்ணிய காரியங்கள், புண்ணிய நதிகளுக்கு போகிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் மூணில் மறைஞ்சாலும் ஒன்பதை பார்க்குறதுலாம் நடக்கும். ஏன்னா பித்த புத்தாண்டு பிறக்கும்போது செவ்வாயை குரு பார்த்துட்டார். அதாவது உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியை செவ்வாயை குரு பார்த்துட்டார். அதனால் இந்த புத்தாண்டு பிறக்கிற நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அஞ்சு கூட ஆறில் போய் சந்திரன் ம மக நட்சத்திரத்தில் கேது இருந்ததுனால கொஞ்சம் புத்தி தடுமாற்றம் இதெல்லாம் வந்து புத்தாண்டு பிறக்கிற நேரத்தில் ஏற்பட்டாலும் ஒரு ஃபோர் மந்த்ஸில் அது சரியாயிடும். மே ஒன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு சரியான மாற்றங்கள் கிடைக்கும். மெயினாக ஒரு ஒரு உத்தியோ ஒரு உத்தியோகம் பார்க்குறாங்கன்னா அந்த உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டோ இல்லை ஒரு பதவி உய உயர்வோ அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலதிபர்கள்னு பார்த்திங்கன்னா தொழிலதிபர்களுக்கு வந்து இது இருக்குது. அது தொழிலதிபர்களுக்கு வந்து பணத்தை வந்து இன்வெஸ்ட்டு இப்போ புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியோ இல்லை ஒரு ஹோட்டல் அதிபர்களோ அவங்கெல்லாம் பணத்தை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இதெல்லாம் இந்த மே ஒன்றுக்கு அப்புறம் இருக்கும். அதே சமயம் பத்தாம் இடம் அப்படிங்கிற அந்த ஸ்தானத்துக்கு அதிபதிங்கிற ஒரே காரணத்தினால இந்த நாலு மாதம் தொழில் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைய இருக்கும். அரசு ஊழியர்கள், தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்குற, உத்தியோகம் பார்க்குற, சம்பளம் வாங்குறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்கள் ஏற்படும். ஏன்னா ஆறுக்குடைய உத்தியோகத்துக்கு அதிபதியான சூரியனை குரு பார்க்கறதுனால இந்த நாலு மாதத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு இப்போ அதாவது என்ன சொல்கிறது, வருமான உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த ராசியில் பிறந்த மாணவர்கள், மீன ராசியில் பிறந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா நாலாம் இடம் அந்த இடத்துக்கு வந்து குரு வந்து பதினொன்றில் இருக்கிறதுனால இந்த நாலு மாதத்துக்குள்ளே அவங்க வந்து பாசிட்டிவாக இருப்பாங்க. நாலு மாதம் கழித்து முடிக்க வேண்டியவங்கெல்லாம் கொஞ்சம் உஷாராக கவனமாக படித்தா தான் அவங்க நல்லா இது வர முடியும். அப்புறம் வந்து இந்த ராசியில் பிறந்த இளைஞர்களுக்கு க திருமண காரியங்களுக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த ம மவுண்டில் மறையும் போது ஏழை பார்க்குறதுனால அதுக்கப்புறம் தான் திருமண வாய்ப்பு, மனைவி நல்லபடியாக அமையிறது, இது எல்லாமே வந்து அதுக்கப்புறம்தான். பெற்றோர்கள் இதிலேருந்து வ வசதியான பெற்றோர்கள் கூட முயற்சி பண்ணுற திருமணங்கள் எல்லாமே அந்த மூணில் மாறும்போது ஏழை பார்க்குறதுனால இந்த ராசிக்கார இளைஞர்களுக்கு திருமணம், அதை பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவங்களுடைய துணை கிடைக்கிறதுக்கு அந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கு இருந்தால் குருபலம் இருக்குன்றாங்க. ஆனால் குடும்பஸ்தானத்தில் இருக்கிற விட ஏழாம் இடத்தை பார்க்கும்போது குருபலம் நல்லா இருக்கும். அந்த கேதுவை பார்க்குறது, அதுவும் கேதுவை பார்க்குறது, குரு கேதுவை பார்த்தா அது ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு வர்ற மே மாதம் வரப்போகுது. அதனால் நீங்கள் இந்த கால இந்த நா நாலு மாதத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த ஏழாம் இடம் வலி வலிமையாக இருக்கும். சொத்து வாங்கிறது, வீடு வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நிலம் வாங்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்பவுமே வந்து நாலாம் இடத்தை குரு பார்க்கலனாலே இது நடக்காது. ஆனால் நாலு குடைய புதனை குரு பார்க்குற காலத்தில் இது நடக்கும். அது வந்து மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா புதன் வீட்டை பார்க்குறதுனாலையும் உங்கள் ராசிக்கு நாலு ஏழு கூடிய புதன்றதுனாலையும் திருமணம், சொத்து, வீடு, வாசல், வாகனம் இதெல்லாம் வாங்கி உங்கள் சுகத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கு, நீங்கள் சுகவாசியாக வாழக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மே மாதம் உங்களுக்கு குரு மாற்றம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எல்லோரும் குரு மறையுது மறையுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு மறைஞ்சால் நல்லது. காரணம் கேந்திராபிஜித் தோஷம். அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல சிறப்பான வருஷமாகவே இருக்கும். இந்த ரெண்டில் இருக்கிறது கொஞ்சம் பொருளாதாரத்தை லாக் பண்ணும். எங்கே போய் நீங்கள் பணம் கொடுத்தாலும் அது ரிட்டர்ன் ஆகாது. இல்லை இன்வெஸ்ட் பண்ணால் கூட அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட மே மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு திரும்பி ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். மற்றபடி இந்த ராசிக்காரர்களுக்கு எண்பது சதவீதம் இந்த புத்தாண்டு சரியான ஒரு நற்பலன்களை அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. நன்றி.